அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல வள்ளலார் பிறந்த வீட்டுக்கு நம்ம போக போறோம். இந்த வீடு வடலூர்ல இருந்து சேத்தியாத்தோப்பு போற மெயின் ரோட்ல லெஃப்ட் சைட்ல இந்த மாதிரி ஒரு பெரிய ஆர்ச் வரும். இந்த ஆர்ச் வந்து 5 கிலோமீட்டர் தூரம் நீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா மருதூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் வரும். அங்கதான் அவர் பிறந்த அந்த இல்லம் இருக்கு. இப்ப நம்ம அதுக்கு தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். 1823வது வருஷம் அக்டோபர் 5வது நாள் மருதூர் அப்படின்ற இந்த சின்ன கிராமத்துல திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்ற இவர் வந்து பிறந்தாரு. இவருடைய பிறந்த நாளான அக்டோபர் 5ஆம் தேதியை நம்ம தமிழ்நாடு அரசு தனிப்பெரும் கருணை நாளா அறிவிச்சு அதை கொண்டாடிட்டும் வராங்க. இதுதான் வந்து வள்ளலார் பிறந்த இல்லம். இன்னைக்குமே அவர் பிறந்த இல்லத்துல ஒரு ஜோதி வந்து எரிஞ்சுட்டே இருக்கு. அங்க ஒரு ஜோதி தரிசனமும் தினமும் அன்னதானமும் அவர் பிறந்தது முதல் அவர் இறந்த வரைக்கும் அவர் செய்த பல செயல்களை வந்து ஓவியங்களா வரைஞ்சு இந்த இல்லத்துல வச்சிருக்காங்க. இன்னைக்குமே இந்த இல்லத்துல அந்த ஜோதிக்கு கீழே ஒரு பாதாள அறை ஒண்ணு இருக்கு. அந்த அறையில வள்ளலாருடைய தாய் தந்தை அவருடைய சிறு வயதுல இருந்த சிலை எல்லாமே வச்சு இன்றைக்குமே வழிபட்டுட்டு வராங்க. பசிய பிணி அப்படின்னு சொன்ன வள்ளலார் அவர்கள் பிறந்த இல்லத்துலதான் இன்னைக்கு நாம இருக்கோம். ஒவ்வொரு தைப்பூசம் மட்டும் இல்லைங்க, அக்டோபர் 5ஆம் தேதியும் இங்க சிறப்பான ஒரு திருவிழாவா கொண்டாடப்படுது. இந்த ஜோதி தரிசனத்துக்கு கீழே வள்ளலார் வாழ்ந்த அந்த ஒரு சின்ன அறை இருக்கு. இந்த அறை வந்து காலப்போக்குல கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு சில மாற்றங்கள் செஞ்சு நமக்கு இந்த அறையை மட்டும் பாதுகாத்துட்டு வராங்க. இதுதான் வந்து வள்ளலார் பிறந்த அந்த இல்லம். இவர் வந்து அவருடைய தாய் தந்தையோட இருக்கிற சிலையை வந்து இங்க நீங்க பார்க்கலாம். இது ஒரு சின்ன அறை தான். இது வந்து காலங்களுக்கு ஏத்த மாதிரி இப்போ கொஞ்சம் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலதான் நமக்கு இப்ப இருக்க அந்த கோவில், அதாவது வள்ளலார் பிறந்த இல்லத்துடைய அந்த ஜோதி தரிசனம் தரக்கூடிய அந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இதுதான் வந்து அந்த ஒரு சின்ன பாதாள அறை. இன்னைக்குமே இந்த அறை வந்து பாதுகாக்கப்பட்டு தரிசனத்துக்கும் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. நீங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்க, இந்த இல்லத்துக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த அறையும் பார்த்துட்டு வாங்க. இதுக்குள்ள வரும்போது ஒரு புதுவித அனுபவம் இருந்தது. அது வந்து வார்த்தைகளால என்னால வந்து இந்த சொல்ல முடியல. நீங்க தைப்பூசத்திலேயோ இல்ல அவருடைய பிறந்த தினத்திலேயோ நீங்க வடலூர் சத்திய தர்மசாலைக்கு வரவங்க யாரா இருந்தாலுமே நம்ம வடலூர்ல இருந்து ஒரு 5ல இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்துலதான் இந்த மருதூர் அவருடைய இல்லம் அமைஞ்சிருக்கு. அங்க வரவங்க இங்கேயே வந்து பார்த்துட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.